தேவையா ஆண்டவா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து
யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த சூரம் பாரம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று வந்தான்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அந்த தாத்தா தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று. ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
சொல்வதெல்லாம் சும்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூடம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் நம்பிக்கையே உள்ள அவனுக்கு என்ன போல
ஆண்டவனும் நானும் நீங்க
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் நம்பிக்கையே உள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரு.
நம்ம சுமக்க பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்க பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் அம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இறைவா, நான் செய்த தவறுக்காக இப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே ஆண்டவா, இதுக்கு விமோச்சனம் என்பதே கிடையாதா? நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா மகனா?
யாரா நீ?
மகனா, நான் தான் உன் ஆசை காதல எயில் அரசன் நான் தான் மகனா.
யாரு? என்னது எயிலரசனா? இவன் மூஞ்ச பாத்தியாமா? எயிலரசனா? மாமா ரோட்ல இந்த இதுக்கு பில்லருக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க பாரு, அவன் மூஞ்சி பாரு, குஷ்டம் வந்துட்டு டேய் ஒரு கை ஒரு பக்கம் சிக்குது, மூடி வந்து போட்டு ஒரு பக்கம் சிக்குது.
மகனா,
என்ன பார்த்து மோகனன் சொல்ற? டேய் தொடப்ப கட்ட.
மகனா, நான் தான் உன் ஆசை காதலன் மகனா.
ஐயோ டேய் உன்னை பார்த்தா எனக்கு வாந்தி தாண்டா வருது.
மகனா, என்னை அடிக்கடி கட்டி அணைத்து உம்மா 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 தருவிய மகனா.
யாரு? நானா? டேய் இந்த மூஞ்சிக்கா?
வா மகனா, மகனா,
மூஞ்சிக்காடா சாணின உன் மூஞ்சிக்கு மொத்த கொடுக்கறனா?
மகனா, நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
டேய் டேய் ரோட்ல போற பிச்சைக்காரன்டா நீ.
நானா நானா பிச்சைக்காரன்?
ஆமாடா.
அடியே காந்தா,
ஐயோ திரி காத்தா மாறிட்டியா?
உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்த நடி காந்தா, என்னை இப்படி தன்னம் தலைமையில் பேச விட்டாயே காந்தா.
டேய் காத்தா வேற வேற வச்சு இருக்கிறாடா.
நான் உனக்காக பிறந்தவல்லடி காந்தா. கட்டின மனைவியை இழந்த, பெற்றெடுத்த தாய் தந்தையை இழந்த காந்தா, எல்லாம் உனக்காக ஆசை கொண்டு தானே வந்தேன் காந்தா.
எதுக்கு? எனக்காகவா? டேய் உன் பேர் என்ன முதல்ல சொல்லு.
காந்தா,
டேய் காந்தா சொல்லாத, என் பேர் மோகனா.
ஆசை மோகனா, நான் தான் உன் ஆசை காதலன்.
யாரு?
எயில் அரசன் தான்.
எயிலரசனா? டேய் இந்நாட்டு எயிலரசு, அந்த இளவரசு ஏ மாமா மாறி செக்க சிவின்னு கருப்பு எம்ஜிஆர் மாதிரி இருப்பாருடா.
மகனா,
மாறிட்டாரா?
மகனா, நீ ஆசைப்பட்ட இன்ற காரணத்திற்காக அந்த புத்தாமரை குளத்தில் இருக்கும் 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும் மலர், அந்த குறிஞ்ச மலரை உன் ஆசைக்காக நான் பறித்தேனே மகனா.
டேய்
அந்த மலரை நான் உனக்காக பறித்து கொடுத்ததனால் அந்த மலருக்காக தவம் இருந்த ஒரு முனிவர்
முனிவர்,
அந்த மலரை நான் பறித்து விட்டேன் என்ற காரணத்தால் எனக்கு இந்த சாபத்தை கொடுத்து
டேய் யாரு?
நான் உன் ஆசை காதலன் மகனா.
ஏண்டா இந்த கட்டு கதையெல்லாம் ரோட்ல போற ஏமாந்து போற ஒரு பிச்சைக்காரிக்கு சொல்லுடா. நான் யார்? தாசி மோகனா. என்னுடைய ஆசை காதல இளவரசு பொற்றாமரை குளத்திற்கு போனார். ஆனால் செந்தாமரை மலர் பறிக்க போனார். அந்த செந்தாமரை எவ்வளவுதான் வருவாரு தவிர உன்ன மாதிரி குஷ்டரோகி வரமாட்டேன் சரின்னு.
மகனா, உனக்காக ஆசை மலரை பறிக்க
டேய்
சரி.
போன நாத்தா இப்பேற்பட்ட சாபத்தை வாங்கி வந்து உள்ளேன் மோகனா.
டேய் மரியாதை சொல்ற பாரு.
கோபம் நெருப்பாய்
நிலவுக்கு என்ன என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது, அந்த மலருக்கு என்ன என்னடி கோபம் முள்ளாய்.
அத்தையின் மகனே சித்திரை நிலவே,
அத்தையின் மகனே சித்திரை நிலவே சென்றதை மறந்து விடு.
டேய் கவுத்துல தெரிஞ்சுக்கோ.
ஒரு முறையே உறக்க நானே உன்னை அணைத்து விடு. நிலவுக்கு என்ன என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, அந்த மலருக்கு என்ன என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
பாக்குறடா. டேய்
ரசமே என்னை கண்டெடுத்த பூச்சரமே.
காதல் கனிரசமே நான் கண்டெடுத்த பூச்சரமே, ஆசைய நாயகனே அன்பு உள்ளம் கொண்டவளே, எந்த அன்பு உள்ளம் கொண்டவளே.
ஐயோ டேய்
பக்கத்தில பழம் இருக்கே, பாலோடு தேன் இருக்கே, உண்ணாம தனிமையிலே உட்கார்ந்த மன்னவனாம் அவன் உட்கார்ந்த மன்னவனா. காதல் கனிரசமே நான் கண்டெடுத்த பூஞ்சரமே, ஆசை நாயகே என் அன்பு உள்ளம் கொண்டவளே.
மாமா.
காட்டாமா
பெண்ணழகை
இதுல என் சக்காலத்திக்கு காசு வர போறாளே திருட்டு சக்காலத்திக்கும். ஏய்,
ஏய் தலை ஒருத்தர் ரத்தம்.
இந்த சட்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால தானே பிச்சை எடுத்து சாப்பிடுற.
என்ன மகனா?
இந்த சட்டி இருக்கிறதுனால சோறு வாங்கி சாப்பிடுற.
ஐயா மகனா
மோகனம் சொல்லாத.
மகனா
இதுக்கு மேல இந்த ஊர்ல எங்க திரிஞ்ச இதுக்கு மேல, இதுக்கு மேல இந்த ஊர்ல எங்க மோகன பேர் சொல்லி பையனே ஒரு சாவத்தை தெரிஞ்சுக்கோ. போயிட்டு வரட்டா, போயிட்டு வரட்டா, போயிட்டு வரேன்டா.
ராஜா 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 மகனா, உன் அக்கௌண்ட்ல 3 லட்சம் ரூபாய் போட்டேன் மகனா.
யார கோட்ல?
உன் அக்கௌண்ட் ஏடிஎம்ல ஏத்தி ஏத்தி பப்பு பப்பு கொடுத்தேன்
யா கோட்ல? டேய், அம்மா கோட்ல உள்ள மட்டும் தான் சேர முடியும், வெளியே வராதுடா.
மகனா.
டேய்
நீ ஏடிஎம்ல அப்பப்ப பணம் போட்ட மகனா.
டேய், அம்மா கோட்ல போட முடியும், திரும்ப எடுக்க முடியாது. அப்படிதானே மாமா? டேய், போட்டது போட்டதுதான். என் சக்காத்திகளே, யாரும் கவலைப்படாதீங்க. அம்மா போயிட்டு வர கவலைப்படாதீங்க. இந்த குஷ்டரோகிக்காக யாரும் கவலைப்படாதீங்க. அம்மா போயிட்டு திரும்பி வருது.